KidsDr. YouTube channel நேயர்களே, இன்று நாம் டிஸ்கஸ் பண்ண டாபிக் கோடை வெயிலை சமாளிப்பது எப்படி. நான் டாக்டர் முகமது கிசார், KidsDr. YouTube சேனலுக்காக. KidsDr. YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை பிறருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி. பொதுவாக இந்த கோடை வெயில்னால அநேகமான பேருக்கு வந்து அதை சமாளித்து போயிடுவாங்க. மிக குறைந்த அளவிலான பேர்கள், முக்கியமாக குழந்தைகள், 5 வயசுக்குள்ள குழந்தைகள், 65 வயசு மேல வயதுவர்கள், குரானிக் டிசீஸ் நாள்பட்ட நோய் உடையவர்கள் அண்ட் கோமார்பிட் டிசீஸ் அதாவது இணை நோயாளிகள், இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்படலாம். இவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்னா டீஹைட்ரேஷன், நீர்ச்சத்து இழப்பு, ஹீட் ஹைப்பர் பைரக்சியா சூடுனால உள்ள அதிகமான ஜுரம், ஹீட் கிராம்ப் மசில் பிடிக்கிறது, heat exhaustion and heat stroke அல்லது சன் ஸ்ட்ரோக்னு சொல்லுவாங்க. பொதுவாக நம்ம உடம்புல வந்து சம்மரில் சூடு அதிகமாகும் போது அதை வெளியப்படுத்துகிற கூலிங் மெக்கானிசம் தான் ஸ்வட்டிங். சரி, இது வந்து கோடை வெயில அந்த ஹீட்டை எப்படி சமாளிக்கிறதுன்னா அதில் தாரக மந்திரங்கள் வந்து ஒன்று ஹைட்ரேஷன், நீர்ச்சத்து இழக்காமல் நல்ல தண்ணி குடிச்சு நல்லா பார்த்துக்கிறது. ரெண்டாவது கூலிங் டவுன் the பாடி, பாடியை வந்து கூலாக வச்சுக்கிறது. மூணாவது வந்து ஹாட் சம்மர் டைமில் வந்து வெளி அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸை வந்து முடிஞ்ச வரையும் அவாய்ட் பண்ணுறது. சரி, ஹைட்ரேஷன். இந்த சம்மர் டைமில் நம்ம அடிக்கடி தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். தண்ணி தாகம் எடுக்க முன்னாடியே தண்ணி குடிச்சிட்டோம்னா நம்ம டீஹைட்ரேஷன் ப்ரிவென்ட் பண்ணிடலாம். இந்த தண்ணீர் கூட போக அதை எலக்ட்ரைட் உள்ள தண்ணீர், விட்டமின் சி உள்ள தண்ணீரை குடிக்கலாம். ஆனால் சுகர் ஆட் பண்ணதை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். இந்த சம்மர் டைமில் நல்லது இல்லை. இது போக தண்ணீர் உள்ள பழங்கள், அதாவது வாட்டர் மெலான், கோகோனட் வாட்டர், கிர்னி பழம், இது மாதிரி தண்ணீர் உள்ள பழங்கள், தக்காளி, இது மாதிரி அதிகமாக எடுத்துக்கலாம். ஆல்கஹால் எடுக்கிறவங்க வந்து எப்பவுமே அதை தவிர்ப்பது நல்லது. அதுவும் இந்த டைமில் வந்து கண்டிப்பாக ஆல்கஹால் தவிர்க்கணும். கஃபைன், டீ, காஃபிகளை வந்து அவாய்ட் பண்ணணும். அதுவும் டீஹைட்ரேஷனை வந்து சம்டைம் அதிகப்படுத்தலாம். இது போக ஹை ஃபேட்டி ஃபுட்டை வந்து குறைச்சிக்கணும். ஏன்னா டைஜஸ்ட் நேரமாகலாம், கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட் கொடுக்கலாம். அது மாதிரி ஹை சால்ட் ஃபுட்டையும் அவாய்ட் பண்ணிக்கணும். கிளாத்திங், சம்மர் டைமில் எப்படி கிளாத் போடணும்னா லூஸான, லைட்டான, ஒயிட் அல்லது பிரைட்டான லினன் அல்லது காட்டன் ட்ரெஸ் போடுறது பெட்டர். ஏன்னா டார்க் கலர்ஸ் வந்து சன் ரேஸை வந்து அப்சர்வ் பண்ணும். நம்ம டைட்டாக ட்ரெஸ் பண்ணால் நம்ம பாடியில் உள்ள கூலிங் மெக்கானிசமான ஸ்வெட்டிங் வந்து தடுக்கப்படும். அதனால் வந்து ஹீட் டிசிபேட் ஆகி வெளியே போகாது.
மூணாவது வந்து பாடியை எப்படி கூலாக வச்சுக்கிறதுன்னு பார்த்தோன்னா, காலையில் மாலை ரெண்டு வேளை குளிக்கிறது, அப்பப்போ உடம்பு வந்து தண்ணி வச்சு கூல் வாட்டர் வச்சு ஸ்பஞ்சிங் பண்ணிக்கிறது, வீட்டில் வந்து ஃபேனை யூஸ் பண்ணிக்கிறது, ஏசி உள்ளவங்க ஏசி யூஸ் பண்ணிக்கிறது, பகல் டைமில் வந்து ஜன்னலை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறது, கேர்டனை வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஹீட் ரேஸ் உள்ள வராமல் பார்த்துக்கிறது, இரவு நேரத்தில் வந்து ஜன்னல் கதவெல்லாம் திறந்து வச்சு நல்ல ஏர் சர்க்குலேஷன்லாம் வர மாதிரி பார்த்துக்கிட்டோன்னாவே வந்து பாடி கூல் டவுன் ஆயிரும். இது போக வெளியில் போகிற ஆக்டிவிட்டியை முடிஞ்ச அளவு காலையில் 10-11 மணி முதல் மதியம் 3 மணி வரையும் அவாய்ட் பண்ண நல்லது. அப்போ தான் ரொம்ப ஹாட்டஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வந்து 10 மணிக்கு முன்னாடியோ இல்லை ஈவினிங் 4-5 மணிக்கு மேலேயோ வச்சுக்கலாம். இல்லை வெளியே போகிறத அவாய்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை ஏற்பட்டுன்னா வீட்டிலேருந்து வெளியே போகும்போது கையில் வந்து வீட்டில் உள்ள தண்ணியை கொண்டு போயிருங்க. முடிஞ்சால் ஒரு கொடையை கொண்டு போங்க. சப்போஸ் நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணாங்கன்னா நீங்கள் ஆஃபீஸில் போயிட்டு ஓய்வு எடுத்துக்கலாம், அங்கே போய் தண்ணி குடிச்சிக்கலாம். பட் எக்ஸிக்யூட்டிவ்ஸு அது மாதிரி வந்து உணவு சப்ளை பண்ணுறவங்க, டூ வீலரில் போகிறவங்க, மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்ஸ், இவங்க வெயிலில் வந்து டூ வீலர்ஸ்லேயே நடந்து போகும்போது அவங்களுக்கு வந்து இந்த டீஹைட்ரேஷன் ஏதாவது சைன்ஸ் தெரிஞ்சுன்னா உடனே அவங்க ஒதுக்குப்புறமாக நிழலுக்கு போய் தண்ணி நிறைய குடிச்சு உடம்பை வந்து ஹீட் பண்ணிக்கணும். டீஹைட்ரேஷன் சைன்னா யூரின் கம்மியாக போகிறது, யூரின் ஹை கலராக போகிறது, கொஞ்சம் டிசினஸாக இருக்கிறது, கொஞ்சம் மயக்கம் ஆகிற மாதிரி இருக்குது, இதெல்லாம் வந்தால் உடனே அவாய்ட் பண்ணிக்கணும். கோடை காலங்களில் வீட்டிலேருந்து கொண்டு போகிற ட்ரிங்க்ஸு, தண்ணி, ஃப்ரூட் ஜூஸஸ் குடிக்கிறது நல்லது. தெருவோர கடையில் விற்கப்படுற ஜூஸஸ்லாம் குடிக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா சம்மர் டைமில் ஜிஐ தொற்று நோய்கள், அதாவது குடல் சம்மந்தப்பட்டமான தொற்று நோய்கள் அதிகமாக இருக்கும். ஏற்கனவே டீஹைட்ரேஷன் வாய்ப்பு அதிகமாக இருக்கும்போது இந்த ஜிஐ தொற்றுனால லூஸ் மோஷன் வாந்தி வச்சுன்னா இன்னும் டீஹைட்ரேஷன் அதிகமாகி நம்ம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண நிலைமை வந்துடலாம். அதனால அதை அவாய்ட் பண்ணுங்க. வெளியில் விளையாடும் போது விளையாடக்கூடிய சான்ஸ் கிடைச்சாலும் உங்களுக்கு வந்து மயக்கம் ஏற்பட நினச்சா உடனே நிழலுக்கு வந்துடுங்க. ஒன்று நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் வந்து கடலில் குளிக்கிறதாலோ அல்லது ஸ்விம்மிங் பூல்லையோ சம்மரில் குளிக்கும்போது வெயிலில் குளிக்கும்போது உடம்பு ஹீட்டாக நினைக்கலாம். கிடையாதுங்க. நீங்கள் சம்மரில் ஹாட் டைமில் ஸ்விம்மிங் பூலில் இருந்தாலுமே வந்து உடம்பு உஷ்ணமாக தான் செய்யும். அது நமக்கு அறியாமல் இருக்கும். அதனால் அறியாமையே நமக்கு வந்து அதிகமாக ஹீட் ஆகிடலாம். அதாவது unawareness of the hyper heat சொல்லுவாங்க, ஆகிடலாம். அதனால இந்த ஹாட் சம்மர் டைமில் வந்து நேரடியாக ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறதை அவாய்ட் பண்ண தான் செய்யணும். அப்புறம் கண்ணை எப்படி பாதுகாக்கணும்? அதாவது கூலர்ஸ் போட்டுக்கலாம். கூலர்ஸ் போடுறது வந்து ஸ்டைலுக்கான இல்லை. மெயினாக சன்லைட்டில் உள்ள அல்ட்ரா வயலட் ரேஸ் ஏபி வந்து கண்ணுக்குள்ளே போய் கார்னியாவையோ ரெட்டினாவையோ டேமேஜ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு போடுறது. அதை போடுறது வந்து நல்ல பிராண்டடாக போடணும். ஏன் காரணம்னா நான் பிராண்டட் ப்ரோமோட் பண்ண சொல்லல.
சில தரமற்ற கண்ணாடிகள் போடும்போது அந்த கண் இருட்டாகும் போது அந்த பீப்புள்ஸுங்கிற பாப்பா வந்து விரிஞ்சிரும். விரிஞ்சு கொடுக்கும்போது எல்லா அல்ட்ரா வயலன்ஸ் ரேஸும் உள்ளுக்குள்ள நேரடியாக போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. கண்ணாடி போடாமல் இருந்தால் கூட பரவாயில்லை, இந்த கண்ணாடியை போட்டு தரமற்ற கண்ணாடியை போட்டு பீப்புள்ஸ் விரிஞ்ச பிறகு அது வந்து அல்ட்ரா வயலட் ரேஸை ஃபில்டர் பண்ண முடியலன்னா நேரடியாக கண்ணுக்குள்ளே போய் இன்னும் மோர் டேமேஜ் ஏற்படுத்தலாம். அதனால நல்ல பிராண்டட் கண்ணாடியை போடும்போது இந்த அல்ட்ரா வயலட் ரேஸ் உள்ளே போகாது. American Academy of Orthopaedics Ophthalmology என்ன சொல்கிறாங்கன்னா 99 to 100% ultra violet A and BA block பண்ணுற கண்ணாடியை போடுறதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இது போக வெளியில் போகும்போது ஒரு தொப்பி அணிஞ்சு கொண்டு போகணும். தொப்பினா என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு ரிம் உள்ளது, விளிம்பு உள்ள தொப்பி மாதிரி அணிஞ்சு போனால் நல்லது. இன்டர்நேஷ்னல் ஸ்கின் கேன்சர் ஃபவுண்டேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த தொப்பியுடைய ரிம் வந்து வித்து 3 இன்ச்சஸ் இருக்கணும், குழந்தைகளுக்கு வந்து 2.5 இன்ச்சஸ் இருக்கணும். அப்படி ரிம்மோட ஹேட் அணியும் போது முகத்தில் உள்ள முக்கியமான ஸ்பாட்டில் இந்த யுவி ரேடியேஷன் வந்து டேமேஜ் பண்ணாமல் பார்த்துக்கலாம், ரிங்கிள் வராமல் பாதுகாத்துக்கலாம். இது போக லிப் பாம், அதாவது ஸ்கின் சன் ப்ரொடெக்டிவ் ஃபேக்டர் உள்ள லிப் பாம் அணிஞ்சு போட்டுக்கிட்டோம்னா லிப்பில் டேமேஜ் வந்து குறைச்சிக்கலாம். ஸ்கின் பேர்னை தவிர்க்கிறதுக்கு யாருக்கெல்லாம் ஃபோட்டோ சென்சிட்டிவ், அதாவது சூர்யாவில் வெளித்து அலர்ஜி இருக்கு அவங்களாம் வந்து வெளியே போகும்போது சன்ஸ்கிரீனை யூஸ் பண்ணலாம். சன்ஸ்கிரீனில் வந்து குறிப்பிட்ட முக்கியமாக வந்து குறைஞ்சபட்சம் 30 SPF, அதாவது சன் ப்ரொடெக்டிவ் ஃபேக்டர் உள்ள சன்ஸ்கிரீனை யூஸ் பண்ணணும். இந்த சன்ஸ்கிரீனை யூஸ் பண்ணும்போது முக்கியமாக காது, மூக்கு, cheek, shoulder and nape of the neck, கழுத்தில் பின்பக்கம் யூஸ் பண்ணாங்க அதிகமாக சன் பண்ண வர வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஸ்விம்மிங் பூலுக்கோ அல்லது பீச் சைடுக்கு போகும்போது இன்னும் கொஞ்சம் ஹையர் வெர்ஷனான வாட்டர் ப்ரூஃப் சன்ஸ்கிரீனை யூஸ் பண்ணுறது நல்லது. இது போக சம்மர் டைமில் வந்து ஸ்கின்ல ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. மெயினாக கிராயின் ஏரியாலையும் ஆக்சிலரி ஏரியாலையும் ஈரம் இல்லாமல் காஞ்சி போயிற மாதிரி பார்த்துக்கிறேங்க. பிரிக்லி ஹீட், வேக்கூர் வரும்போது காரணம், வேக்கூருக்கு காரணம் வந்து அதிகமான சொட் ஆகும்போது சொட்டு வந்து ஒரு கூலிங் மெக்கானிசம், பாடியுடைய ஹீட்டை வெளியே கொண்டு போகிறது. இப்படி அதிகமாக சொட்டை ஆகும்போது இந்த சொட் கிளாண்ட் அதிகமாக வேலை செஞ்சு சொட் கிளாண்ட் டக்ட் பிளாக் ஆகி அதனால வந்து பிரிக்லி ஹீட் வருது. இதுக்கு நம்ம பவுடர் போடும்போது சின்ன சின்ன இந்த சொட் டக்டோட போரை வந்து இந்த பவுடர் வந்து அப்செக்ட் பண்ணி இன்னும் நிலைமையை மோசமாக்கலாம். அதனால இந்த வேக்கூர் வர்றவங்க ஸ்வெட்டிங்கை குறைக்கூடிய டெண்டன்சி, அதாவது அடிக்கடி தண்ணி குடிக்கிறது, 2 தடவை குளிக்க வச்சுக்கிறது, ஸ்பைசி ஃபுட்டை அவாய்ட் பண்ணுறது, இதே மாதிரி செஞ்சுக்கிட்டாவே, ஹாட்டான ஃபுட் அவாய்ட் பண்ணி இது மாதிரி பண்ணாவே வந்து பிரிக்லி ஹீட்லேருந்து தப்பிச்சுக்கலாம். பிரிக்லி ஹீட் பவுடர் தனியாக தேவை அவசியம் இல்லை. இது எல்லாம் போக நம்மளை பாதுகாத்தது போக நம்மளை பக்கத்தில் உள்ளவங்களையும் முக்கியமாக தெருவோரங்களில் இருக்கிற பெக்கர்ஸு, மனநிலை பாதிக்கப்பட்டவர்களையும் நம்ம இதுலேருந்து டேக் கேர் பண்ணி அவங்களுக்கு வந்து இந்த ஹீட்னால உள்ள பாதிப்புகள் வராமல் பாதுகாக்கணும். அதே மாதிரி பெட் அனிமல்ஸும் மற்ற அனிமல்ஸையும் இந்த ஹீட்லேருந்து பாதுகாத்துக்கணும். என்ன நேயர்களே, இந்த டாபிக் பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. KidsDr YouTube subscribe பண்ணுங்க. நன்றி.